வணக்கம் நண்பர்களே, நீங்கள் அனைவரும் சுகமாக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அந்த மாதிரி சுகத்தையும் நலத்தையும் கொடுக்க வேண்டுமென்றால் நாம் வாழ்க்கையிலே எப்பொழுதும் தெய்வ சிந்தனையுடன் நேர்மையுடன் ஸ்ரத்தா பக்தின்னு சொல்லுவோம், அப்படிப்பட்ட விஷயத்தோடு நிற்க வேண்டும் என்று வேதங்கள் குறிக்கின்றது. அப்படி நாம் சுகமாக இருப்பதற்கும் அனைவரும் உலகத்தில் வாழ்க்கையில் வளத்துடன் இருப்பதற்கும் நாம் ஒரு சின்ன பிரேயரோட இந்த வார பலனை ஸ்டார்ட் பண்ணுவோம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகனை சரணடைந்து அவன் தாளினாலே நாம் அனைத்து விதமான வெற்றியையும் வாழ்க்கையினை வளத்தையும் பெறுவோமாக. வணக்கம் ரிஷபம் ராசி அன்பர்களே, இந்த வாரத்திலே சந்திர பகவான் உத்தர நட்சத்திரத்திலிருந்து கேட்டை நட்சத்திரம் வரைக்கும் செல்ல இருக்கிறார். உத்தர நட்சத்திரம் அப்படிங்கும்போது நமக்கு சிம்மராசியின் ஸ்பில் ஓவராக இருக்கும். அங்கிருந்து விருச்சிக ராசி வரைக்கும் செல்ல இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்படி வரும்போது உங்களுக்கு லாபத்தை பெற்று தருவாரா அப்படின்னா ஆமாம், சில விஷயங்களிலே மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். பொருள் வரவுக்கான வாய்ப்புகளை குரு இரண்டாம் இடத்திலிருந்து செய்வது மட்டுமல்லாமல் தன் பார்வையாலே ஆறாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயும் பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. சுக்கிர பகவானானது உங்கள் ராசிநாதர், இவர் மூன்றாம் இடமான கம்யூனிகேஷன் இடத்துல இருக்கிறாரு. சரியான விஷயங்களிலே நீங்கள் அழகாக எடுத்துரைப்பது அழகாக பண்ணிட்டீங்கன்னா லாபங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு யாரும் தடை செய்ய முடியாது. உங்களுக்கு சில பேருக்கு கௌரவ பதவிகள் வருவதற்கும் சில இடங்களிலே உங்களுக்கு முதன்மைப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. முக்கியமாக திருவிழா காலங்களிலே கோவில்களிலே நீங்கள் கட்டளைக்காரர்களாக இருப்பதும் நிர்வாகத்தினராக இருப்பதனாலே உங்களுக்கான தன்மைகளிலே உங்களுக்கு கௌரவங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகிறது. நாலாம் இடம் என்கிற மண் மனை வாகன யோகத்தை இடத்துல சிம்ம ராசிக்குள்ளார சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து அமர்ந்திருப்பதனாலே உங்கள் உறவுகளை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சில விஷயங்களிலே தேவையற்ற வார்த்தைகளால் உறவுக்கூடிய பிரிவுகளும் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் எச்சரிக்கையாக அவர்களிடம் நடந்து கொள்வது நல்லது. ஐந்தாம் இடம் என்கிற கன்னிராசிக்குள்ளரே புதன் பகவான் ஆட்சி உச்சத்திலே அமர அவருடன் சூரியனும் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே மனதிலே இனம் புரியாத விஷயங்களிலே குழப்பங்கள் வருவதனாலே உங்களுடைய எண்ணங்களிலே மாற்றங்களை கொண்டு வந்து தரும். தேவையற்ற வார்த்தைகள் விடுவதனாலே அவமானப்படக்கூடிய சூழ்நிலையும் இருப்பதனாலே எச்சரிக்கையாக இந்த காரியங்களை செய்வது நல்லது. முக்கியமாக யூக வணிகத்திலே லாபங்கள் வரும் என்று எண்ணி நீங்கள் செய்யக்கூடிய பெட்டிங் எல்லாம் லாஸில் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். விவசாயத்திலே சில நஷ்டங்களை எதிர்பார்க்க வேண்டியிருக்கும். கற்பனை தொழில்களிலே சில விஷயத்திலே சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகிறதுனாலே இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பூர்வீக சொத்து விவகாரத்திலே நீங்கள் செய்யக்கூடிய உடன்படிக்கைகள் உங்களை விட்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலும் கொஞ்சம் இந்த விஷயம்லாம் வந்ததுன்னா எச்சரிக்கையாக இருந்து விடுகிறது நல்லது. நாங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் கடன் தூம் குறையுமா அப்படின்னா இந்த வாரத்திலே கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகளும் உங்கள் மேலே இருக்கக்கூடிய வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகளாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இருப்பதனாலே அது சுபிட்சத்தை தருவதாக அமைகிறது. ராசியினுடைய ஏழாம் இடம் அப்படிங்கிற இடத்துல நமக்கு இப்போ இருக்கக்கூடியது அனைத்து விதமான லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய தன்மைகள் இருப்பதனாலே உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகிறது. தெளிவான சிந்தனைகள் நல்ல விதத்திலே உங்களுக்கு பலன்களை தருவதனாலே இந்த வாரம் உங்களுக்கு ஒரு இனிமையான வாரமாக இருக்கும் என்பதிலே சையமில்லை. முக்கியமாக இந்த நவராத்திரி நாள் அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த லக்ஷ்மி பொம்மையை வாங்கி வைக்கிறது ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். அப்படி போன்ற காளை மாடு, ஏர் உழவன் அப்படி போட்ட படங்கள் இல்லைன்னா பொம்மைகள் விற்றால் அதையும் இந்த கோலுப்படியில் நீங்கள் வைக்கிறது ஒரு நல்ல பரிகாரமாக அமையும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.